ஃப்ரெண்ட்ஸ், உடம்பு சரியில்லைன்னு வீட்டில் இருக்க சொன்னால் இவங்க செய்கிற வேலையை பார்த்தீங்களா? போய் லட்சுமி பிடிச்சிட்டு வர்றதுக்கு போயிட்டேன். சுகாஸ் பண்ண வேலையை பாருங்க. சுகாஸ் என்ன அங்கே பாருங்க, குருவி, சிட்டுக்குருவி பிடிச்சி காகிதத்தில் எப்படி சுகாஸ் பிடிச்ச?
ஏய் கூட்டு போகும்போது காயத்தை வச்சு அது வெளியே வரும்போது பிடிச்சிட்டேன்.
ஆ அது டப்பு டப்புன்னு பறந்துருமே.
அந்த காயத்தை முழுசா வச்சுட்டேன், அப்படியே விரிச்சு.
இப்படித்தான் அன்னைக்கு சுதா வீட்லேயும் பண்ணேன். என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகும்போது அப்படித்தாங்க ஃப்ரெண்ட்ஸ் கூண்டுக்குள்ளே போகிற குருவி பிடிச்சேன். அப்புறம் அன்னைக்கு ரெண்டு சண்டை போட்டிருந்த கேப்பில் பிடிச்சிட்டேன். அன்னைக்கு தண்ணி டேங்கு கிட்ட பிடிச்சியா? எங்க எங்கேயும் பிடிச்ச சுட்டுக்குருவி பிடிச்ச பையன் பண்ணுற வேலையை பாருங்க. பாவம், அது மூச்சு விட முடியலையே. ஓட்டை போட்டுருச்சு ஒரு மூக்கில். எங்கே கையில் எடு, உள்ள உள்ள கை விட்டாரு
போட்டுற இரு இரு.
பார்க்கலாம். ஆராதனா கேட்டாங்களாம்மா. ஆராதனா மேடம் சரியான மேடம். டைகர் கிட்ட கொண்டு போய் விடுறதுங்களாம்மா. டைகர் கிட்ட விடு, ஒன்றும் பண்ணாது. சொல்கிறத பாரு. கோழி குஞ்சுவே அன்னைக்கு டைகர் அபேஸ் பண்ணிட்டாரு. கழுத்தை பிடிச்சி கடிச்சு கடிச்சு ஊருக்கு போன அன்னைக்கு.
ம்
ஏ அப்படி காலை மடக்கி உட்காரு. இங்க கையில் காட்டு. பார்த்தீங்களா சுட்டுக்குருவி?
ஒண்ணு வட்டா பிடிக்கும்.
ஆராதனா கிட்ட கொடு.
ம்
அவ நீ தானே கேட்ட
அம்மா கொண்டு இருக்க
கூண்டில் விடுறக்க. கூண்டில் விட்டு அப்படி நீங்கள் அரிசியை அள்ளி தள்ளிடுவீங்க தீவனம்.
உன்னோட அண்ணாங்க அவுட்டு
அதுக்கு இங்கே கூட நான் என் கையில் சிக்குமா?
நல்லா புடிச்சுக்கோ.
கொத்திருமா சுகாஸ்? ஓஹோ ஓ my God.
விட்டுறாத.
அதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது டப்பு டப்புன்னு பறந்துடும். இது எல்லாம் வந்து நம்ம வந்து பிடிக்க
அந்த கூட்டு இந்த பாவி
ஓட்டம் எடுக்கலான்னு அப்படின்னு சொல்லு.
ஏன் குட்டுவ?
நீ நம்ம கூண்டுக்கே வராதா?
இங்க பாரு.
இல்லைன்னா அது ஏதோ அதனோட கூண்டு வந்து இங்கே இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஓலைக்குள்ளே இருக்குது பெரிய கூண்டா. லவ் பேர்ட்ஸுக்கு தீன் போட்டையா? இது வரும். எப்படி சுகாஸ் பிடிச்சா இப்படி துள்ளிட்டு ஓடுதே வேகமா? அத்தனையும் திறமைங்கிறியா? ஆ அப்பா பட படன்னு கையில் வச்சிருக்கிறதே நழுவிட்டு ஓடிடுச்சு. எப்படிதான் நீ பிடிச்ச?
காயத்தை வச்சு இந்த ஓட்டை இருக்குதுன்னா இதை இப்படி எடுத்து இப்படி மடச்சிட்டேன்.
வாவ். ம் ஜகஜால கில்லாடிதான். ஆ ஆ
அது புஷ்ஷுன்னு பறக்கும் போது அப்படி பிடிச்சிட்டேன்.
அதான் அப்படி பிடிக்கணும் டக்குன்னு, இல்லையும் ஓடிடுமே. நான் வேறு கையில் வச்சுருக்கோம். பரவாயில்ல விடு, சுதந்திரமாக பறக்கணும். சுதந்திர பறவைகள் சரியா, அடைக்கூடாது.
மண்ணு உக்குது.
லவ் பேர்ட்ஸே நம்ம வளர்த்துறதே முதல்ல தப்பு பாவம். அது அங்கே ஓடிச்சு சுகா சந்த வழியா கூண்டுக்கு வருமா இந்த பாவம். தப்பிச்சும் பொழைச்சிடாது, அப்படியே உயிரை கையில பிடிச்சிட்டு இருந்திருக்கு இவ்வளோ நேரம். அப்படியே சந்தோஷத்துல போயிட்டு இருக்கு அப்பாடா அப்படின்னு. இருந்தாலும் நாங்கள் எதுவும் பண்ணியிருக்க மாட்டோம், கொஞ்ச நேரம் இருந்துட்டு விட்டுருப்போம். ஏன் சுகாஸ் கூண்டுல அடைச்சிருக்க மாட்டோம். எதிர்பாராத விதமாக சீக்கிரம் ஓடிடுச்சு. உங்கள் கையிலேயே இருந்திருந்தா கூட இருந்திருக்குமா?
நான் எங்க அம்மா பிடிக்கு, அம்மா பிடிக்க உடு பிடிச்ச பிடிக்க அண்ணா
ஆ ஆ இப்படி உங்களுக்கு குருவி பிடிச்ச அனுபவம் இருக்குதான்னு சொல்லுங்கள். நானும் ஒரு டைம் சின்ன வயசாக இருக்கும்போது இந்த தண்ணி குடிக்கிறக்கெல்லாம் வரும்ல டேங்க்குக்கு, அப்போ அப்படியே தண்ணி குடிச்சுக்கும்போது டபக்குன்னு அமுத்திட்டேன் கையில்.
என்ன குடிச்சிட்டு குருவியா?
இதே குருவி தான்.
ஆறு என்ன குருவி பிடிக்குமோ?
ம் ஆறாவதுன்னா பெரிய கழுகுத்த முடிக்க.
ம்.
இவங்க செய்கிற வேலையை பாருங்க, உடம்பு சரியில்லைன்னு வீட்டில் இருந்துட்டு போய் படுங்க போங்க. பாய் சொல்லிடுங்க.
பாய்.
இந்த அனுபவம் உங்களுக்கு இருக்குதான்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஆராதனை முகத்தை பாரு.